Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டார்க் ஸ்பாட்ஸுக்குள்ளே ஒரு Home remedies தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ தான் ஸ்கின்னில் இருக்க எல்லா ப்ராப்ளமே வந்து வெளியில் வரும். இந்த டைமில் வந்து நம்ம வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி ஃபேஸ் பேக் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். நல்ல பெனிஃபிட் வந்து கிடைக்கும். ஃபஸ்ட்டு என்ன இன்க்ரீடியன்ட்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லெமன் ஜூஸ். லெமன் ஜூஸ் வந்து dark spots இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணிங்க அப்படின்னா வந்து அது உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய சிட்ரிக் ஆசிட் வந்து டார்க் ஸ்பாட்ஸை வந்து உடனே குறைக்கக்கூடிய தன்மை கொண்டது. அடுத்த இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா தேன் தான். தேனை வந்து நம்ம dark spots மேலே அப்ளை பண்ணும்போது இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து கரும்புள்ளிகளோட தோற்றத்தை வந்து ரெடியூஸ் பண்ணும். அடுத்ததாக வந்து பொட்டேட்டோ அந்த ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி அதை வந்து நம்ம dark spots இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஹீட் ரெடியூஸ் ஆகி நம்மளுக்கு வந்து கரும்புள்ளிகள் மறையும். அடுத்ததாக டொமேட்டோ பேஸ்ட். டொமேட்டோ வந்து சும்மா வந்து எதுவுமே இது பண்ணால் பேஸ்ட் பண்ணி அப்ளை பண்ணணும். அப்போ தான் வந்து dark spots வந்து ரிமூவ் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து வேறு ஏதாவது பேக் மாதிரி போட்டு யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக வந்து இப்போ டர்மரிக் பவுடர். இதுவே வந்து நீங்கள் கேர்டு இல்லை ரோஸ் வாட்டர் இந்த மாதிரி ஏதாவது மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா வந்து உங்களோட dark spots வந்து குறையும். அடுத்தது பார்த்திங்கன்னா aloe vera gel. Aloe vera gel பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். ஆலோவேரா ஜெல் வந்து ஸ்கின்ல முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட், ரொம்பவே தேவையானது. ஸோ இது யூஸ் பண்ணும்போது ஸ்கின்ல இருக்கக்கூடிய எல்லா டைப்பான ப்ராப்ளம் போயிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் வந்து இந்த ஸ்லைஸ் மாதிரி எடுத்துக்கிட்டு அதை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து ஹீட்டை ரெடியூஸ் பண்ணி நல்லா குளிர்ச்சி விட்டும் நம்ம ஸ்கின்னை வந்து ஈரப்பதமாக வச்சுக்கிறோம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு dark spots இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஸ்கின்ல வேறு என்ன ப்ராப்ளம் இந்த சம்மரில் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற வீடியோக்குள்ளே மறக்காமல் கமெண்ட் பண்ணிங்கன்னா நம்ம அடுத்தடுத்த டிப்ஸ் வந்து போஸ்ட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.